விளக்கு மாதிரி பிஞ்சு போயிருமுடியே விளக்கு மாதிரி பிஞ்சு போயிருமுடி
கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு எதுக்கு?
ஏண்டி கச்சேரி போந்துன்னு நீ என்னடி பண்ணிட்டு இருந்தா குஞ்சு கடி ஆ ஆ
இப்படியே தான் ஒரு பாட்டு பாடிட்டு வந்தா ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கிறது.
ஆ
ஆஹ் அரச பாட்டு பாடிட்டு வந்தேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு வித்தியாசம் வந்திருக்கிறேன்.
என்ன வித்தியாசம் சொல்லு.
ஆ சொல்லிடலாமா?
ஆ ஆ
அதாவது எல்லா பாக்கையும் வெத்தலையில வச்சு போடலாம் ஆனா ஒரே ஒரு பாக்கு மட்டும் போட முடியாது அது என்ன பாக்கு?
ம் ம் அது என்னடி பாக்கி சண்டாளியே எங்கிருந்துடி பிடிச்சிட்டு வந்த? ஆ ஆ?
சந்தோஷம். இப்படியேதான்
ம்
எங்கிருந்து புடிச்சிட்டு வந்தடாமா அது கிடையாது.
ஆ இந்த எது கிடையாது.
தெரியலையா?
தெரியலையே.
சொல்லட்டுமா
சொல்லட்டுமா?
எங்க அத்தையோட இதே வேலைதான், ரைமிங்ல சொல்லிட்டே இருக்கிறது தான் அதாவது எல்லா பாக்குலயும் வெத்தலை போடலாம், ஒரே ஒரு பாக்குல மட்டும் வெத்தலை போட முடியாது.
ஆ
அது என்ன பாக்குன்னா அதுதான் மைசூர் பாக்கு சக்காலத்தியாரு.
அடி சக்காளத்தியாரே விளக்கு மாதிரி பிஞ்சு போயிருமுடியே விளக்கு மாதிரி பிஞ்சு போயிரும்.